Karur Kalyana Pasupatheeswarar ஆலயத்தில் சனி பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு சிறப்பு பொருட்களால் abishegam. வெள்ளி கவச அலங்காரத்தில் நந்தி பகவான் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தென் தமிழகத்தில் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ அலங்காரவல்லி ஸ்ரீ சௌந்தரநாயகி உடனுறை ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் பங்குனி மாத சனி பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், சந்தனம், அபிஷேக பொடி, அரிசி மாவு, பன்னீர், விபூதி உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு abishegam நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக நந்தி பகவானுக்கு பட்டாடை உடுத்தி வெள்ளி கவசம் சாத்தப்பட்டு ஆலயத்தின் சிவாச்சாரியார் உதிரி பூக்களால் நாமாவளிகள் கூறினார். அதைத் தொடர்ந்து சுவாமிக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்ச கற்பூர ஆலாத்தியுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து வெள்ளி ரிஷப வாகனத்தில் சுவாமி திருவீதி உலா காட்சியளித்தார். ஆலயத்தில் இருந்து மேலத்தாளங்கள் முழங்க புறப்பட்ட வெள்ளி ரிஷப வாகன திருவீதி உலா ஆலயம் வலம் வந்த பிறகு மீண்டும் ஆலயம் குடிபுகுந்தது. karur கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற பங்குனி மாத சனி பிரதோஷ விழாவை முன்னிட்டு சிறப்பு abishegam மற்றும் அலங்கார நிகழ்ச்சியை காண karur மற்றும் சுற்றுவர வட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கு ஏற்பாட்டை ஆலய செயல் அலுவலர் மற்றும் பணியாளர்கள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.
அப்படியே கொஞ்சம் நவருங்க, நவருங்க மாமா, அப்படியே நவருங்க, அப்படியே நவருங்க, வாங்க, டக்கு டக்குன்னு வாங்க.